இயேசுவை நான் முகமுகமாய் பார்க்கிற போகிற நாளை யோசிச்சே வாழ்கிறான். அது அவனுக்கு ரொம்ப முக்கியமாயிடுது. இந்த வாழ்க்கையை மட்டும் அவன் பார்க்கல, இந்த நாளைக்கு போகிற அந்த வேலைக்கு போகிறத மட்டும் பார்க்கல, அதையும் தாண்டி பார்க்குறான். அவனுடைய ரிட்டையர்மெண்ட்டை மட்டும் பார்க்கல, அதையும் தாண்டி பார்க்குறான். இயேசுனுடைய முகத்தை ஒரு நாள் நான் காணப்போகிறேன், என்னுடைய மணவாளன், எங்களுடைய மணவாளன். அதை நினச்சி நினச்சி வாழ்கிறான் கிறிஸ்தவன். அதை நினச்சி நினச்சி வாழ்கிறவனுக்கும் அதை நினைக்காம வாழ்கிறவனுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குங்க. சொல்ல போனால் அதை நினைக்கிறதே இல்லை, அதில் இன்ட்ரெஸ்டே இல்லை. நான் ஒரு கேள்வி எழும்பிடுது, உண்மையான கிறிஸ்தவனா நீ? என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சா? இயேசுவோட கனெக்ட் ஆயிடுச்சா உண்மையிலேயே அப்படின்ற கேள்வி எழும்பிடுது. சிலருக்கு கனெக்ட் ஆயிடுச்சு, ஆனால் பெரிய இன்ட்ரெஸ்ட் காமிக்கல, பெரிய ஒரு ஆயத்தமே இல்லை. இயேசுடைய முகத்தை பார்க்க போகிறேன்ற ஒரு ஆயத்தம், அதுக்காக ஒரு ஆயத்தம் இல்லை. நான் நினைக்கிறேன், நீங்கள் பெஸ்ட்டு ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழணும்னா எப்படி தெரியுமா வாழணும்? அந்த நாளை வச்சு தான் வாழணும். எல்லாமே இந்த வாழ்க்கையே அந்த நாளை நோக்கி தான் போயிட்டுருக்கு. உங்கள் வாழ்க்கையில் எது வந்தாலும் நீங்கள் எப்படி யோசிக்கணும், ஒரு நாள் வந்து அவர் முகத்தை நான் பார்க்க, அவர் முகத்தை பார்க்கறது தான் என் வாழ்க்கையினுடைய மிக சிறந்த நாள். நான் பிறந்த நாள் கிடையாது, நான் வந்து திருமணம் செய்த நாள் கிடையாது, என் முதல் குழந்தை பிறந்த நாள் கிடையாது. இதெல்லாம் கூட சூப்பரான நாள் தான். ஆனால் இதெல்லாம் தாண்டி கடவுளுடைய முகத்தையே இயேசு கிறிஸ்துவில் பார்க்க போகிறேன் நான். இயேசுவின் முகத்தில் கடவுளுடைய மகிமையை பார்க்கும்போது அதில் எனக்கு கிடைக்கக்கூடிய நிறைவும் சந்தோஷமும் மற்றதெல்லாம் சேர்த்து வச்சீங்கன்னா கூட வரவே முடியாதுங்க. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்க. திருமண சந்தோஷங்களை உருவாக்கினவர் இயேசு. அப்போ யாருங்க பெருசு? இந்த சந்தோஷங்களா அவரா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த உலகத்திட்ட என்ன தெரியுமா பிரச்சனை? அவங்க வந்து இந்த உலக பிரகாரமான சந்தோஷம் தான் திருப்திப்படுத்தும்னு வெறும் அதுக்கு பின்னால் தான் போகிறாங்க. வெறும் அதுக்கு பின்னால் தான் போகிறாங்க. ஒரு கிறிஸ்தவனுக்கு தெரியும், இல்லை இல்லை இல்லை, புக்கை காட்டிலும் புக்கை எழுதின ஒரு பெருசு. கரெக்டா? வாழ்க்கையில் இருக்கிற அந்த சந்தோஷங்களை காட்டிலும் சந்தோஷங்களை கொடுத்தவரே. யாருக்கிட்ட அதிக இன்பம் கிடைக்க முடியும்? எதுக்கிட்ட அதிக இன்பம் கிடைக்க முடியும்? யோசித்து பாருங்க. இந்த உலக இன்பங்கள்ட்ட இருந்தா, அல்லது இந்த இன்பங்கள்லாம் உண்டாக்கினவர் இயேசு, நாக்கில் ருசியை வச்சவர் அவர். ஒரு குழந்தை பிறக்கிறப்போ, உங்கள் குழந்தை முதல் குழந்தை பிறந்ததுன்னா உங்களுக்கு அதில் எவ்வளோ சந்தோஷம் இருந்திருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அனுபவிச்சவங்களுக்கு. அந்த சந்தோஷம் வருது பாருங்க, அதை நமக்கு திட்டம் பண்ணவரே இயேசு. அப்போ நான் சொல்கிறேன், இயேசுனுடைய முகத்தை பார்க்குறப்போ எவ்வளோ திரும்ப சந்தோஷம் வரும். நீங்கள் இந்த சந்தோஷம், உலக சந்தோஷங்கள்லாம் சேர்த்து வச்சு குவிச்சு வச்சீங்கன்னா கூட இதோட ஈடுணையாக வரவே முடியாது. அவருடைய முகத்தை